சார், அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல வந்து பத்திரிகையாளரோட செல்போனையும் பறிமுதல் செஞ்சு விசாரணைக்கு உட்படுத்துறாங்க. அது ஞானசேகரனோட வழக்கை திசை திருப்பும் முயற்சியா?
இவங்க முதல்ல யார் இந்த சார் சாரை கண்டுபிடிங்கயா, சாரை கண்டுபிடின்னு சொன்னா பத்திரிகையாளரை போய் கூப்பிட்டு இருக்காங்க. நாலோ அஞ்சோ ஆறு பேர்த்தையே கூப்பிட்டுருக்காங்க. பத்திரிகை நண்பர்கள் நாலு பேரோ அஞ்சு பேரோ கூப்பிட்டுருக்காங்க. இன்னைக்கு மக்கள் கேட்கதானா அதிரடியா சொல்றேன்னா, ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்குண்ணா, நான் வெளியிடாம இருக்கேன். ஞானசேகரனுடைய மொபைல் போன் ரெக்கார்டு எங்கிட்ட இருக்கு, எடுத்து வச்சுட்டேன், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டேன். ஞானசேகரன் இருபத்தி மூன்று டிசம்பர் யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு ரெக்கார்டு, இருபத்தி நான்கு யார்கிட்ட பேசினா எங்கிட்ட இருக்கு. அதிலே சில போலீஸ் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். இவங்க வேலை செய்ய எல்லா வேலையும் annamalaiயே செய்ய முடியாதுன்னா நான் மோப்பநாய் கிடையாது, ஒரு ஒரு வேலையும் நான் செய்ய முடியாது. யார் இந்த சாருங்கிறத முதல்ல நீங்க சொல்லுங்க. சிடிஆர் எப்படி எடுத்தீங்க? சட்டத்துக்கு புறம்பா தான் எடுத்தங்க ஐயா, உண்மைக்காக எடுத்தேன். எனக்கு சிடிஆர் எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை, என் கையில சிடிஆர் இருக்கு. ஞானசேகரனுடைய கால் டீடைல் ரெக்கார்டு ஒரு வருஷம் கையில இருக்கு. யார் யார்கிட்ட பேசினா, எத்தனை முறை பேசினா, இருபத்தி மூன்றாம் தேதி குற்றம் செய்த பிறகு யார்கிட்ட பேசினா, ஏன்னா இருபத்தஞ்சாம் தேதி தான் எஃப்ஐஆர் போடுறோம். அதையெல்லாம் நான் ஒரு நாள் வெளியிடத்தான் போறேன், நான் வெளியிடத்தான் போறேன். பொறுமை காட்டு. பத்திரிகை நண்பர்கள்னா நான் எப்படி சிடிஆர் வாங்கணும் அது மாதிரி தான் நீங்களும் எஃப்ஐஆர் வாங்குனீங்க. அப்படித்தான் அது உங்களுடைய தர்மம், என் தர்மம். ஏன்னா ஆளுங்கட்சி நீங்க இல்ல, அதிகாரம் உங்க கையில இல்ல. ஒரு பத்திரிகை நண்பர்களுக்கு எஃப்ஐஆர் எப்படி கிடைக்கும்? அது லீக் ஆன எஃப்ஐஆர் சுத்தி சுத்தி பத்திரிகை நண்பர்களுக்கு வரும். அப்பதான் பத்திரிகை நண்பர்கள் செய்தி போட முடியும். இன்னைக்கு லீக் ஆன எஃப்ஐஆர் எப்படி பத்திரிகையாளர் செல்போனுக்கு வந்துச்சுன்னா லீக் பண்ணவன் யாரு? இன்னைக்கு கேள்வி வந்து லீக் பண்ணவன் யாருங்கிறதான் கேள்வி. இல்ல காவல்துறை ரைட்டரை கூப்பிட்டு இருக்கிறோம், அந்த ஆய்வாளரை போயிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு டிஎஸ்பி அந்த கேஸ்ல இருந்து நான் கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணி வெளியே போயிருக்கிறேன், அவரை புடிங்கன்னா நீ லீக்கான என் செல்போன்லயும் தான் லீக்கான எஃப்ஐஆர் இருக்கு, என்னையும் கூப்பிடு. அந்த எஃப்ஐஆர் படிச்சுட்டு தான் நான் பேசினேன். எனக்கு அனுப்பிச்சது யாரு? எனக்கும் லீக் ஆகி போனா எனக்கு அனுப்புறாங்க. அதை பார்த்து தான் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நீங்களோ நானோ அதை பார்த்து தாங்க பேச முடியும். எஃப்ஐஆர் படிக்காம நான் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த முடியுமா? ஆனால் மறுபடியும் இந்த எஸ்ஐடி அதிகாரிகள் மாநில அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன், இப்படித்தான் நீங்க இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கும் சிடிஆர் வெளியிட தெரியும், எனக்கு வெளியிட தெரியும். தமிழ்நாட்டு மக்களுக்கு இருபத்தி மூணாம் தேதி அந்த குற்ற செயல் செய்த பிறகு அவ யார்கிட்ட பேசினா சொல்லுவோம். இருபத்தி நாலாம் தேதி யார்கிட்ட பேசினா, எஃப்ஐஆர் ஏன் டிலே ஆச்சு? அதன் பிறகு அவனோடு சம்பந்தப்பட்ட திமுக காரங்க யாரு எனக்கும் சொல்ல தெரியும். ஆனா நீங்க வேலை செஞ்சு யார் அந்த சாரை புடிங்க. காவல்துறை வேலையை நானும் காவல்துறை வேலையை பத்திரிகை நண்பர்களும் செய்யும். அதனால பத்திரிகை நண்பர்களை அழைத்து அவங்கள மிரட்டி செல்போனை கொடுத்துட்டு போ, நீ டெலீட் பண்ணியிருந்தா கூட நான் சாஃப்ட்வேர்ல போட்டு டெலீட் பண்ணதெல்லாம் எடுப்பேன். ஆனா பத்திரிகையாளர் உள்ள செல்போன்ல லீக்கான எஃப்ஐஆர் இருந்தா உங்க வேலையை நீங்க சரியா செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். நான் பாராட்டுறேன். ஒரு பத்திரிகையாளர் செல்போன்ல நாளைக்கு எஸ்ஐடி வந்து இல்ல லீக்கான செல்போனை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா தயவு செஞ்சு முதலமைச்சர் அவர்களே அந்த பத்திரிகை நண்பரை அழைச்சு ஒரு பாராட்டு பத்திரம் கொடுங்க. ஏன்னா பத்திரிகையாளர் தன்னுடைய வேலையை கரெக்டா செஞ்சிருக்காருன்னு அர்த்தம். பத்திரிகையாளர் செல்போன்ல அது இல்லைன்னா தான் பத்திரிகையாளர் தன் வேலையை சரியாக செய்யவில்லை அர்த்தம். எப்படி நியூஸ் கொடுப்பீங்க வெளியே? ஆளுங்கட்சி எல்லாத்தையும் அறக்குறீங்க, நியூஸ் கொடுக்க கூடாது, வெளியே பேசினா கைது பண்ணுவேன், எஃப்ஐஆர் போடுவேன். எஃப்ஐஆர் லீக் பண்ணது ஒரு பத்திரிகையாளர். பிரச்சனை லீக் ஆனது யாருன்னு தான் கேட்கிறோம். அதே லீக் ஆன எஃப்ஐஆர் எனக்கு வந்துச்சு, நான் யாருக்கு அனுப்பல, படிச்சுட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினேன். எப்படியாவது லீக் பண்ணீங்க, ஏன் இவ்வளவு விரசமா எழுதியிருக்கிறீங்க, ஏன் விக்டிம் ஷேமிங் பண்றீங்க, எனக்கு வராம எப்படி சொல்லுவேன்? ஆனா இந்த கேஸை இதெல்லாம் விட்டுட்டு எப்படி உங்களுக்கு வந்துச்சுன்னு கேட்கறது வெக்கக்கேடு. அதனால இந்த விஷயத்துல பத்திரிகையாளர்களோடு முழுமையாக நாங்கள் இருக்கின்றோம். ஏதாவது ஒரு பத்திரிகையாளரை ஹராஸ் பண்ணாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்க அட்வொகேட் உங்களுக்கு ஆஜராவாங்க, கட்சி சார்பு இல்லாம. சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீங்க போனீங்கன்னா அந்த செலவையும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பத்து, நீங்க யாரா வேணாலும் இருங்க, உங்களுக்கு எந்த சித்தாந்தம் வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீங்க ஆளும் கட்சி எதிர்கட்சி, ஆனா பத்திரிகையாளர் என்கின்ற ஒரே வார்த்தைக்காக உங்களுக்கு லீகல் சப்போர்ட்டை நாங்க பண்றோம். எப்படி உங்களை பிடிச்சி உள்ள போடுவாங்கன்னு பாக்குறோம். அதனால நீங்க அடுத்த கேள்விக்கு, ஆனா சிடிஆர் எப்ப வெளியிட சிடிஆர் எப்ப வெளியிடுவீங்கன்னு கேட்பீங்க. வெளியிடத்தான் போறேன். நான் சிடிஆர் செக் பண்றேன், வந்தவங்க சரியா கரெக்டான நம்பரா. அதனால என் கையில சிடிஆர் இருக்கு. ஒருவேளை எஸ்ஐடி அந்த வேலையை செய்யலினா நான் சிடிஆரை வெளியிட வேண்டிய கட்டாயம் எனக்கு நிச்சயமா இருக்கு. நான் செய்யத்தான் போறேன். நானும் பொறுமையா காத்திருக்கேன், அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன். அதையெல்லாம் விட்டுட்டு கேஸை டைவர்ட் பண்ணி எங்கெங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. கேஸ் லாஜிக்கல் எண்டுக்கே போல, சைட்ல எங்கேயோ வண்டி ஓடிட்டு இருக்கு. அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு மறுபடியும் ஒரு முறை சொல்றேன், அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகாத முதலமைச்சர் வல்லாளப்பட்டிக்கு வந்த பொழுதே தெரிஞ்சது எங்கே அரசியல் இருக்கிறது என்பதை முழுமையாக நான் புரிந்து கொண்டேன். மக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தும் பொழுது வல்லாளப்பட்டிக்கு வராத முதலமைச்சர், பதினெட்டு கிலோமீட்டர் ஒரு லட்சம் பேர் நடந்த பொழுது வராத முதலமைச்சர், எல்லாம் முடிஞ்சு அவசர அவசரமாக குடியரசு தினம் காலையில கொடியேத்திட்டு அவசர அவசரமா ஓடி வர்றார். ஏன்? அவரை முந்தி யாரும் வந்துடக்கூடாது, நாம வர வேண்டும் என்று. அம்பலக்கார ஐயாவுக்கும் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லை. எது நீங்க கேள்வி கேட்கறக்கான்னு நான் சொல்றேன், ஐயா நீ தப்பா நினைச்ச கூடாது. அதிலே வேகம் காட்டிய முதலமைச்சர் அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் ஏன் வேகம் காட்ட மாட்டீங்க? இது முழுசா உங்க ஸ்டேட், உங்க வழக்கு, நீங்க தான் சிஎம், இதுல அந்த வேகத்தை காட்டுங்களேன். கட்சியை விட்டு ஞானசேகரன் இன்னும் சஸ்பெண்ட் பண்ணல. அதனால தயவு செஞ்சு அந்த மீடியா ட்ரையல், மீடியா ஹராஸ்மெண்ட் பண்ணாதீங்க என்பதை தாழ்மையோடு மறுபடியும் கேட்டுக்கிறேன்.
சார், ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து இந்த
ஈசிஆர் ரோட்ல வந்து ஈசிஆர் ரோட்ல வந்து சில பெண்கள்லாம் போயிருக்காங்க.
சென்னை ஈசிஆர்
அப்ப வந்து அந்த திமுக கொடி கட்டின ஒரு கார் வந்து அவங்க சேஸ் பண்ணி த்ரெட்டன் பண்ணிருக்காங்க. எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆனா எனக்கு இன்னைக்கு நிகழ்வு, அதன் பிறகு காவல்துறை கொடுக்கக்கூடிய பத்திரிகை செய்தி, இந்த காவல்துறை கொடுக்கக்கூடிய பத்திரிகை செய்தி தான் பெரிய நகைப்பை ஏற்படுத்துது. இதுவரை காவல்துறை கொடுத்த எல்லா பத்திரிகை செய்தியும் உங்க முன்னாடி நான் சொல்றேன். கோயம்புத்தூர் சூசைட் பிளாஸ்ட், டிஜிபி பத்திரிகை செய்தி. இது சூசைட் பிளாஸ்ட் இல்லைங்க, சிலிண்டர் வெடிச்சது, ஒரு பால்ரஸ் குண்டு தேவையில்லாம இங்கே வந்துச்சு. டிஜிபி அறிக்கை கொடுக்கிறார், அது முழுவதும் பொய், என்ஐஏ சார்ஜ் ஷீட்ல தெரிஞ்சிருச்சு. அண்ணா நகர்ல பாலியல் வழக்கு, சுப்ரீம் கோர்ட் எஸ்ஐடி போட்டிருக்காங்க. டிஜிபி அறிக்கை கொடுக்கிறார், இல்ல இல்ல அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா எதுவுமே பண்ணல, யாரையும் துன்புறுத்தல, எஸ்ஐடி முதல்ல கை வைக்கிறது இன்ஸ்பெக்டர் அம்மாவை. இன்னைக்கு ஈசிஆர்ல பெண்கள் கார்ல போறாங்க, கயவர்கள் நான்கு பேர் வண்டியை நிறுத்திட்டு அவ்வளவு அட்டூழியம் பண்றான். அதற்கு காவல்துறை அறிக்கை கொடுக்குறாங்க, தப்பு பெண்கள் மேலதான், ஏன்னா அவங்க வண்டி போகும்போது அவங்க இடிச்சுட்டு நிக்காம போனாங்க. அந்த பசங்களுடைய பிஹேவியர், அவங்க நடந்து கொண்ட விதம் பார்த்தா எல்லோருக்குமே தெரியும், அது பாலியல் ரீதியான பிஹேவியரோ தவிர வண்டி இடிச்சுட்டு வந்தாங்க அதனால வண்டியை கொண்டே நிறுத்தல. அதனால எத்தனை முறை காவல்துறை பொய்யான அறிக்கை கொடுத்து கொடுத்து எத்தனை முறை தங்களுடைய முகத்துல அவர்களே கரிபூசி கொள்வார்கள், நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். அதனால ஈசிஆர் நடந்திருக்கு, ஆக்ஷன் எடுக்கிறோம், புடிச்சு உள்ள வைக்கிறோம், பெட்ரோல் வெஹிக்கிள் அதிகப்படுத்துறோம் நீங்க சொல்லுங்க, நாங்கெல்லாம் பாராட்டுறோம். அதை விட்டு விட்டு ஒரு ஒரு விஷயத்திலையும் பெண்களையே குற்றவாளிகள் ஆக்குறீங்க. அவங்க தப்பு பண்ணாங்க, நாங்க என்ன பண்ண முடியும்? அந்த பொண்ணு தப்பு பண்ணுச்சு, லவ்வரோடு இருந்தாங்க, நாங்க என்ன பண்றது? எஃப்ஐஆர்ல அண்ணா யூனிவர்சிட்டி. அதனால இதை வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமல்ல, இந்த கேடுகட்ட செயலுக்கு தயவு செய்து தமிழக காவல்துறை நீங்க துணை போகாதீங்கன்னு ஒரு ஒரு காவல்துறை நண்பர்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கி நான் கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்க. தப்புனா தப்புன்னு சொல்லுங்க. ஏதோ ஒரு அதிகாரி அந்த போஸ்டிங்ல இருக்கணும், சென்னையில டிசிபியா இருக்கணும், சென்னையில கமிஷனரா இருக்கணும், இங்க சுத்திக்கிட்டு இருக்கணும், தாம்பரத்துல கமிஷனரா இருக்கணும், யாரோ ஒரு அதிகாரி இந்த மாதிரி அறிக்கையை டைப் பண்ணி டைப் பண்ணி கொடுக்குறாங்க. அதே ஈசிஆர்ல என் வீடு இருக்கு, அதே ஈசிஆர்ல என் வீட்டுல பாரதிய ஜனதா கட்சி கொடியேத்துனாங்க, கரெக்டா? அந்த குற்றம் நடந்த இடத்துல இருந்து ஐநூறு மீட்டர்ல என் வீடு இருக்கு. என்ன வேகம்? தாம்பரம் கமிஷனர் ஸ்பாட்ல எத்தனை பாரதிய ஜனதா கட்சியை கைது பண்ணீங்க? பத்து பேர். எத்தனை நாள் உள்ள வச்சிருந்தீங்க? பதினாலு பேர். என்ன தப்பு பண்ணாங்க? ஓ, மாநில தலைவர் வீட்டுல பிஜேபி கொடியேத்துறாங்க. அதே என்னுடைய வீட்டிலிருந்து அதே ஐநூறு மீட்டர் தூரத்துல இதே ஈசிஆர்ல இந்த பெண்கள் என்ன பண்ணீங்க? நாங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டோம், ஏன்னா திமுக கொடி இருக்கு, பெண்கள் தான் குற்றவாளிகள், நாங்க நெரேட்டிவ் செட் பண்ணுவோம். ஒரு ரெண்டு நாள் பேசி பெண்களை அசிங்கப்படுத்துவோம், அந்த பெண்களே பயந்துக்குவாங்க, அவங்களே போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஐயா நாங்க தான் கார் அடிச்சோம், அந்த பெண்களையே சொல்ல வைப்பாங்க. அதான் திமுக ஸ்டைல். வெக்க கேடா இல்லையா? அதே ஐநூறு மீட்டர்ல கொடியேத்துறதுக்கு அவ்வளவு காட்டுனீங்க. கமிஷனர் ஸ்பாட்டுக்கு போனாரா? இதுக்கு முன்னாடி தாம்பரம் கமிஷனர் வீட்டுக்கு வந்தார்ல, அந்த கொடியை புடிச்சிட்டு வாங்கடான்னு. அதிலே காட்டிய வேகம் ஈசிஆர்ல ஒரு பெண்ணின் மீது பாலியல் ரீதியாக ஒரு வன்முறை நடத்தப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஏன் முதலமைச்சர் பேச மாட்டாங்க? இதைத்தாங்க நான் ஆக்ரோஷமா கேட்கிறேன். உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? பெண்களுக்கு தப்பு நடந்திருக்குன்னு இந்திய அளவுல எல்லா சேனலும் டிபேட் வச்சு நீங்க நடத்துறாங்க.
அப்படியே மாத்தி காரை இடிச்சிட்டாங்க. காரை இடிச்சா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஹண்ட்ரடுக்கு போன் பண்ணி எல்லாம் சொல்லணும். நீங்க பெண்கள் ஓட்டிட்டு போற காரை குறுக்கால் நிறுத்தி ஆபாசமா பேசுவே தான் கார் இடிக்கிறதா? ஆனால் நானும் வெறுத்து போயிருக்கிறேன். பொய்யை சொல்றாங்க, பொய்யை திரும்ப திரும்ப சொல்றாங்க, சொன்ன பொய்யை உண்மையாக்க முயற்சி பண்றாங்க. இதுதான் இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சியினுடைய நிலைமை.
இல்ல, அதுலயும் பெண்களோட பெயர்.
சென்னை நாளை சென்னை வரும் அமித்ஷா அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை சொல்லிட்டு இருக்கிறாரு.
தயவு செஞ்சு காட்டுங்கண்ணா, எனக்கு என்ன, நல்லா காட்டுங்க. கருப்பு கொடி பத்திலாம் நானே வாங்கி கொடுக்குறேன். நீ கருப்பு கொடி காட்டுறனால ஏன்னா அமித்ஷாஜி காலில் இருக்கிற தூசி கீழே விழுந்துருமா? நீ கருப்பு கொடி காட்டுறனால அமித்ஷா விமானம் டேக் ஆஃப் ஆகாதா? நீ கருப்பு கொடி காட்டுறனால அமித்ஷாஜி பயந்து ஐயோ நான் உள்துறை அமைச்சர் ரிசைன் பண்ணிட்டு நான் போய் அகமதாபாத்ல இருந்துக்குன்னு சொல்றாரா? நீ கருப்பு கொடி காட்டு, உனக்கு என்ன? ஆளுங்கட்சியில் இருக்கிறோம், கூட்டணியில் இருக்கோம், காவல்துறை எங்களை கருப்பு கொடி காட்ட அலோவ் பண்ணுவாங்க, யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. நான் கருப்பு கொடி காட்டுறேன், தயவு செஞ்சு காட்டுங்க. கருப்பு கொடி பத்துலாம் சொல்லுங்க, நாளே வாங்கி அனுப்புறேன். அதனால கருப்பு கொடி, வெள்ளை கொடி, சிவப்பு கொடி, பச்சை கொடி, என்ன கலர் கொடி வேணுமோ பிஜேபி ஆபீஸ்ல இருந்து வாங்கி காங்கிரஸ் எல்லாத்துக்கும் அனுப்பி வைக்கிறேன். ஆனா காங்கிரஸ் இப்ப வந்து தமிழ்நாட்டுல வளராதனால அவங்ககிட்ட காசு இருக்குமான்னு தெரியல. அதனால நானே கை காசு போட்டு கொடி வாங்கி அனுப்புறேன். அதனால செல்வ பெருந்தகை கருப்பு கொடி காட்டக்கூடாது. கருப்பு பனியன், கருப்பு உள்ளாடை, கருப்பு சட்டை, கருப்பு வேட்டி, கருப்பு பெயிண்ட், கையில கருப்பு பெயிண்ட் போட்டு ரோட்ல வந்து நிக்கணும், பூதம் மாதிரி நிக்கணும். கருப்பு பெயிண்ட் வேணாலும் வாங்கி கொடுக்குறேன். இவர் கருப்பு கொடி காட்டினாலும் நாங்க பயந்துருவோமா? விமானம் இறங்கும், அவர் தரையில இறங்குவாரு, வேலையை செய்வாரு, திரும்ப விமானம் டேக் ஆஃப் ஆகும், டெல்லிக்கு போவார். அதனால கருப்பு கொடியோடு வேறு வேறு கலர் கொடியும் சேர்த்து காட்டுங்க.
இப்ப இந்த சென்னை ஈசிஆர் சம்பவத்துல அந்த பெண்களோட பெயரையும் வெளியிட்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியா அந்த மாதிரி பாதிக்கப்படும் போது.
அவங்க வெரி கிளியர் அண்ணா, விக்டிம் ஷேமிங், விக்டிம் ஷேமிங். பெண்களை போட்டு பயமுறுத்திட்டு அந்த பொண்ணுங்க பயந்துக்குவாங்க. நீங்கள் நானும் ஏத்து நிக்கிறோம். நாளை காலைல அந்த பெண்ணே வந்து சொல்லும், ஐயா நான் தான் அந்த காரை இடிச்சேன், தப்பு என் மேலதான். அந்த பெண்ணையே அவங்க சொல்ல வைப்பாங்க. பயந்து போய் அந்த பெண் சொல்லத்தான் போறாங்க. நீங்க பாருங்க, ரெண்டு நாள் இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. அப்ப அந்த பெண் ஓடிரும். அதனால ஒரு ஒரு மேட்டர்லயும் யாரு குற்றவாளியோ அவர்களை நிரபராதியாகவும், யாரு மேல குற்றம் நடத்தப்பட்டதோ அவர்கள் குற்றவாளியாகவும் தோடித்துக் கொண்டிருக்கின்றார். வேங்கை வயல் சம்பவம் கிளாசிக். யாராவது ஒருத்தர் அந்த ஆடியோ வீடியோ நம்புவாங்களா? யாராச்சும் ஒருத்தர் அந்த ஆடியோ நம்புவாங்களா? யாராச்சும் ஒருத்தர். ஒரு வருஷம் கழிச்சு ரெண்டு ஆடியோ வெளியிட்டு செட்டிங் பண்ணி ரெண்டு பேர்த்த பேச விட்டு அப்படி பண்றீங்களே, அதெல்லாம் நியாயமாங்கய்யா? ஏழை மக்கள் எல்லாம் வயித்தடிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க, அதெல்லாம் பண்றீங்களே, நியாயமா அது? நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன், சிபிஐ கொடுங்க, நாங்க கண்டுபிடிச்சு தர்றோம். சிபிஐ கொடுங்க. சரி, எங்களால முடியல, சிபிஐ பண்ணு கொடுங்க, நாங்க பண்றோம். சிபிஐட்டையும் கொடுக்க மாட்டீங்க, நீங்களும் பண்ண மாட்டீங்க. கேஸை முடிக்கணுங்கிறதுக்காக அதே சமுதாயத்துல ரெண்டு பேர்த்த ஃபிட் பண்றீங்க. ஏன்னா அப்பதான் ஜாதி மோதல் வந்துடக்கூடாது. எப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க? இவ்வளவு தூரம் யோசிக்கிறது அந்த கேஸுக்கு யோசிச்சா ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் இல்லைங்க ஐயா? அண்ணே, அந்த ஆங்கில ஆங்கிலம் மட்டும் ஆங்கிலம் மட்டும் ஆங்கிலம் மட்டும் அண்ணா, அப்படியே ஆங்கிலத்துல பேசிட்டுமா? ஏன்னா நீங்க வெளியே வந்து உங்களை தள்ளி விட்டுருவாங்க. ஆ அண்ணே,
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரா? நன்றி அண்ணே, நன்றி அண்ணே.